ஹாய், வாங்க இன்றைக்கி Raji Siva Vlogல திருக்கார்த்திகை ஸ்பெஷல் என்னென்னு பார்ப்போம். வேலைகளும் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதில் வந்து முட்டை வெந்துட்டுருக்கு. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டு குருமா வச்சுருக்கேன். காலையிலே வச்சிட்டேன். இப்போ சூடாக்கிட்டு இருக்கேன் இப்போ கொடுத்து விட்றதுக்கு. அதுக்கப்புறம் சாதம் வந்து இது வந்து எடுத்து வச்சிட்டேன் டப்பாவில். அடுத்ததாக அரிசி போட்டு வச்சுருக்கேன். அதை எதையாவது இறக்கிட்டு ரெண்டாவது சோறு வைக்கணும். இது வந்து பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சு வச்சுருக்கேன். ரசம், பருப்பு, அதுக்கப்புறம் குருமா குழம்பு. குருமா பிடிக்காதவங்களுக்கு தான் ரசம். முட்டை வந்து பசங்களுக்கு மட்டும். சைவம் தான் இன்றைக்கி, சைவ சாப்பாடு. இதெல்லாம் குழம்பு ஊற்றி வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாயங்காலம் கார்த்திகை கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு வந்து மாவு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அச்சு வெல்லம் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் பிசைஞ்சு வச்சேன்னா என் மகள் ஸ்கூல் விட்டு வந்துட்டு கொழுக்கட்டை பிடிச்சிருவா. இதெல்லாம் நேற்றே தொடச்சி எடுத்து எடுத்தாச்சு. இந்த இது வந்து எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக வந்திருக்கு. இது வந்து ஆமா குட்டி. இது நாங்கள் இப்போ வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இதுவும் வாங்கியிருக்கோம். இது எங்கள் அக்கா வந்து என் பொண்ணுக்கு பிறந்த நாளுக்கு தான் பெருமாள் கேட்டான்னு வாங்கி கொடுத்துச்சு. அவள் தான் நேற்று இதெல்லாம் நீட் பண்ணி கொடுத்தா. அவள் தான் இந்த சாமி படத்துக்கு நீட் பண்ணி கொடுப்பா. விளக்கு மட்டும் தேய்ச்சி கொடுப்பேன். அதுக்கப்புறம் விளக்கு தேய்க்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பெட்ஷீட்டு, தலகாணி உரம் எல்லாமே துவைச்சி, வெயில் வந்தனால எல்லாம் துவைச்சி காயப்பட்டாச்சு. திருக்கார்த்திகை வேலை ஸ்பெஷலாக. வாசல்லாம் காலையிலே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கோலம்லாம் போட்டு அழகாக இருக்கா? துளசி செடிக்கும் காலையில் கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சு, அதுக்கப்புறம் விளக்கும் காலையில் 4:30க்கெலாம் தேய்ச்சி வச்சுட்டேன். இதெல்லாம் காயணும்ல, அதுக்காக இதெல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் சோறு வடித்தாச்சு. இன்னும் ஒரு தடவை மட்டும் வைக்கணும். அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் கொஞ்சம் போல் எடுத்து அடுக்கி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ சௌச்சோ காய் தான் வெட்டிக்கிட்டு இருக்கேன். சௌச்சோ காய் வைக்கணும், அடுத்து கேரட் வைக்கணும். இதை ஃபுல்லாக எடுத்து வைக்கணும்.